Hi friends, Bigg Boss season நைனோட நேற்று episode எப்படி யார் யார் பார்த்தீங்க, யார் யார் பார்க்கல? அநேகமாக வந்து பார்த்தவங்களோட பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் இந்த ஷோ வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. ரொம்ப மொக்கையாக தான் போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சபரியும் வந்து கம்ருதீனும் வந்து அந்த ட தண்ணி டேங்க் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து படுத்துக்கிட்டாங்க. தண்ணி வந்தோடனே அதை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அது ஒரு சீனாக போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பார்வதி மாதிரி ஒரு பாய்சன் வந்து யாருமே இல்லை. அந்த ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து ஒவ்வொரு பாய்சன் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இந்த சீசனில் வந்து பார்வதி. போன சீசன், அதுக்கு முதல் சீசன் மாயா, பூர்ணிமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பார்வதி. ஏன்னா நேற்று டாஸ்க்கு வந்து நேற்றோட முடிஞ்சிச்சு இல்லையா. நேற்று டாஸ்கில் வந்து தப்பு செஞ்சது வந்து பார்வதி தான். அவங்க தான் வந்து ட்ரௌசரை வந்து எடுக்காமல் தண்ணி பக்கெட்டை கொண்டு போயிட்டு வச்சாங்க. அதை வந்து கெமி வந்து தட்டி கேட்டாங்க. நான் கெமி மேலேயே தப்பு இருக்குது, பாஞ்சிக்கிட்டு அடித்து அவங்களுக்கு பார்வதிக்கும் வந்து கையில் வந்து ரத்த கட்டெல்லாம் வந்திருக்கு. கெமி மேலேயே தப்பு இருக்குது தான். பட் இன்றைக்கி அவங்க அதை மறந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்ட ஒரு விஷயத்த அவங்க வந்து ஓவராக திவாகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படிடா நேற்று தள்ளி விட்டு இப்படி ஒரு காயம்லாம் பட்டிருக்கு, எப்படி இவளால் கேட்க முடியுதுன்னு வாண்டடாக வந்து கெமியை வந்து வம்பிழுக்கிறாங்க. பார்த்துட்டு விளங்கும் ஆனால் விளங்காத மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி எப்படி முடியுது எப்படி முடியுது கேட்க முடியுது, நேற்று இவ்வளோ அடித்தாங்க இப்போ எப்படி கேட்க முடியுதுன்னு வாண்டடாக வந்து சண்டைக்கு இழுக்கிறாங்க. ஆனால் பட் கெமி வந்து நல்லா கொஞ்சம் மூளைசாலின்னு தான் நினைக்கிறேன். அந்த சண்டைக்கு வந்து வீண் பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு ஒதுங்கி தான் நின்றாங்க. கண்டுக்கவே இல்லை. அவங்க பேசுகிறது வந்து கொஞ்சமும் வந்து கெமி வந்து கண்டுக்கல. அந்த விதத்தில் அவங்கள வந்து கொஞ்சம் பாராட்டலாம். இப்போ தான் களம் சூடு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி ஆதிரையோட ஆட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகணும் மாதிரி சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து தலை டாஸ்க்கு வந்து நடக்குது. இது வந்து மூணாவது டாஸ்க்கு, லாஸ்ட்டு வந்து டாஸ்க்கு வந்து தலை டாஸ்க்கு, சரியா? இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை, துஷார், அப்புறம் பிரவீன்ராஜ் இவங்க மூணு பேர் மட்டும்தான் பங்கு பெற்றுறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நேற்று ப்ரொமோவில் சொன்ன மாதிரி ஒரு துணி ஒன்று இருக்குது, அதுக்கு பிறகு வந்து யூனிஃபார்ம் ஒன்று இருக்குது, அதுக்கு பிறகு மாஸ்க் இருக்குது. bigg Boss என்ன சொல்கிறாருன்னா, இதில் உங்கள் மன தைரியத்தை வந்து சோதிக்கிற அளவுக்கு இருக்குது இந்த டாஸ்க் வந்து. இதை இந்த மூணில் வந்து யார் எதை சாய்ஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களோட தைரியம் வந்து நாங்கள் இதில் வந்து கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி ஒரு இதை வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து துஷார் வந்து வாயை கட்டுறது, அதை அதாவது இந்த சீசன் முடிகிற வரைக்கும் கூட இதை நீடிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. வாயை கட்டிக்கிட்டு பேசாமல் ஆக்ஷன்லேயே காட்டு. அட பாவிகளா, வாய் இருந்தே அந்த வீட்டில் வந்து யாரையுமே சமாளிக்க முடியலை. இல்லை வாய் இல்லாமல் நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும் இல்லையா?
அதில் வந்து ஆதிரை வந்து மாஸ்க் எடுத்துக்கிட்டாங்க. முகத்தை வந்து காட்டி வந்து நான் அந்த ஷோவை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, முகம் காட்டாமலே நான் வந்து தலை தலை பதவிக்கு இருந்து நான் எல்லாத்தையும் வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிரவீன்ராஜ் வந்து யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் எடுத்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருந்தார். இவங்க மூணு பேருமே வந்து ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க இல்லையா. அங்கே போனதுமே அங்கே டியூஸ்டே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹவுஸ்மேட் தான் செலக்ட் பண்ணணும். இதில் யார் வந்து பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு எல்லாருமே வந்து துஷார் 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 அப்படின்னு தான் சொன்னாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா துஷார் தான் தலை. நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் இதில் வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னா. அப்போ வாயை மூடினா இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் இவர் வாயை மூடியே தான் ஆக்ஷன் காட்டணும். அப்படி வினாயா அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டாக இருக்கேன், அதாவது நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் வேறு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நானுமே எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். பட் கடைசியில் சொல்லிட்டாங்க அந்த வாய்க்கட்டை எடுத்துடலாம், நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சமே வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு கேமாக தான் இருக்குது. அது ஆதிரையும் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆதிரை சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து சரியான பாயிண்ட்டு. என்ன சொன்னாங்கன்னா, இப்போ டாஸ்க் என்னென்னா இதை மாஸ்கோ இல்லை இந்த துணியோ கட்டியிருந்து அதை வச்சு வந்து ஹவுஸ்மேட்டை வந்து வழி நடத்துறது தான் டாஸ்க்காக இருக்கணும். ஆனால் இவங்க அந்த கட்ட சொல்லிட்டு போட சொல்லிட்டு கடைசியாக அதை எடுக்க சொல்கிறது வந்து சரியான ஒரு விஷயமாவே இல்லை. இவர் தலையாயிட்டார், நான் என்னத்துக்கு மாஸ்க் போடணும் அப்படின்ட்டு வந்து அதையும் வந்து அந்த பொண்ணு வந்து கலட்டிருச்சு. அதுலேயே இந்த பார்வதி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஆக ஒரு மோசமான ஒரு ஆள்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பொண்ணுமே கஷ்டப்பட்டு விளாண்டு தான் இந்த டாஸ்க் வரைக்குமே வந்துச்சு. யாராக இருந்தாலும் ஒரு மனசு கஷ்டப்படத்தான் செய்யும், நம்ம தலையாக முடியலையே அப்படின்ட்டு. அதுலேயுமே வந்து அந்த மாஸ்கெல்லாம் கழட்டி இருக்கிறத வந்து கலையரசனுக்கிட்ட சொல்லி சிரிக்கிறாங்க வேறு. அவளுக்கு என்னென்னா மாஸ்க்கு போட்டுக்கிறதே அவளுக்கு ஒரு கஷ்டம்தான் அப்படின்னு நினச்சி தான் இவ இது பண்ணுறா அப்படின்ட்டு. ஆனால் ஆதிரையோ இல்லை மற்றவங்களோ அவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க லாஸ்ட் வரைக்கும் இதை போட்டிருக்கணும் அப்படின்ட்டு தான் ஆதிரையுமே வந்து அந்த மாஸ்க் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்தளவில் ஆதிரை வந்து இதே மாதிரி கேமை வந்து கொண்டு போனாங்கன்னா டைட்டில் அடிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட்லேயுமே வந்து ஆதிரை தான் முதலிடத்தில் இருக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த உப்பு பிரச்சனையிலையுமே பார்த்தீங்கன்னா ரியலாகவே ஆக்ட் பண்ணாங்க. அந்த உப்பு பிரச்சனையை எப்படியும் வந்து Vijay Sethupathi sir Saturday Sunday இன்றைக்கி நாளைக்கு வந்து கட்டாயம் வந்து ரோஸ்ட் பண்ணுவார், பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கெமி பார்வதி அந்த ப்ராப்ளமும் விஜய் சேதுபதி சார் வந்து கேட்கணும். இந்த தலை டாஸ்கில் வந்து ஆதிரை வந்து bigg Boss டீமே வெளுத்து வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இந்த ஷோவில் இருக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா ஃபயராக போகிற மாதிரி இருக்குது கேம். ஏன்னா அந்த டீமே வந்து அவங்க சொல்கிறாங்க, ஏன்னா டீம் பண்ணுனது தப்பு தான். ஒன்று வந்து டீம் என்ன பண்ணியிருக்கணும்னா இந்த தலை டாஸ்க்கு அப்படின்னா அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து அவரை வந்து வாயை கட்டிகிட்டே சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா சரி. ஆனால் பட் அந்த டாஸ்க்கையும் கொடுத்துட்டு கடைசியில் வந்து அந்த வாய்க்கட்டையும் வந்து அவுக்க சொன்னது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை. கேமையும் வந்து சுவாரஸ்யமாக கொண்டு போகலை. ஏன்னா புஸ்ஸுன்னு போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நந்தினியா வினோதினியான்னு பேரும் தெரியலப்பா. இவங்க வந்து என்ன மாதிரி ஒரு கேரக்டர்னு தெரியலை. எதுக்கு அங்கே சண்டை நடக்குது, என்னத்துக்கு அவங்க கத்துறாங்க அப்படிங்கிறதே தெரியலை. அவங்க பாட்டு கத்துறாங்க, அழுறாங்க. கடைசியில் பிக் பாஸையே குத்தம் சாத்திட்டாங்க. எல்லாம் மோசம், நான் வந்து ரியலாக தான் இருக்கிறேன், அழுகுறேன், புலன் புலம்பி இந்த மாதிரியெல்லாம் பண்ணி லாஸ்ட்டாக கலையரசன் தான் டைட்டில் வின்னர்னும் கொடி காட்டிட்டாங்க. கலையரசன் கண்ணில் வந்து ஏதோ ஒரு சக்தியை பார்த்தாங்களாம். என்னடா இது, சக்தியை பார்த்துட்டு அப்பயே டிசைட் பண்ணிட்டாங்களாம் கலையரசன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பிக் பாஸும் லாஸ்ட்டாக கூப்பிட்டு வந்து லாஸ்ட்டாக சான்ஸ் கொடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டுமே அவங்க வந்து என்னால் இங்கே வந்து ரியலாக இருக்க முடியலை, எல்லாருமே நடிக்கிறாங்க, இது டாஸ்க்கு கண்டென்ட்டு அப்படி இதெல்லாம் பண்ணுறேன்ட்டு போகிறேன்னு சொல்லிடுச்சு அந்தம்மா. அதுதான் டாஸ்கே, அதுதான் கண்டென்ட்டே. எவ்வளோ பேர் தவறு இருக்கிறாங்க, பிக் பாஸ்க்கு வர முடியலை அப்படின்னு கிடைச்ச சான்ஸையும் வந்து ஒரு கொஞ்ச நாள் சரி பயன்படுத்தாமல் இப்படி வந்து ஓடி சேர்ந்துட்டாங்க. பிக் பாஸும் வந்து பின்வாசல் வழியாக வந்து இவங்களை வந்து போக சொல்லிட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆதிரை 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 அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கேமை கொண்டு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திவாகர்லாம் கொஞ்சம் அடங்கிட்டார் நேற்றுலாம். ஆதிரை தான் மெயினாக ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து குட் பாயிண்ட்டாக தான் எடுத்து வைக்கிறாங்க. பார்க்கலாம் ஆதிரை எப்படி வருவாங்கன்னு என் மனசு சொல்லுது. இதை பற்றின உங்கள்கிட்ட உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை காய்ஸ், மீண்டும் ஒரு எபிசோடில் சந்திக்கலாம்.